மாதவரத்தில் இருந்து விம்கோ நகர் வழியாக எண்ணூர் வரை புதிய வழித்தடத்திற்கு சாத்தியக்கூறு ஆய்வு அறிக்கை தயாரிக்க மெட்ரோ ரயில் நிறுவனமானது முடிவு செய்திருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் மணிவண்ணன் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மணிவண்ணன், இது குறித்தான முழு விவரம் என்ன?
சென்னை மக்களின் பிரதான சேவையாக இருப்பது சென்னை மெட்ரோ சேவை. குறிப்பாக நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த மெட்ரோ ரயில் சேவையை பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது மாதவரத்தில் இருந்து விம்கோ நகர் வழியாக எண்ணூர் வரையிலான 16 கிலோமீட்டர் இந்த புதிய வழித்தடத்திற்கு சாத்தியக்கூறு ஆய்வறிக்கை தயாரிக்க மெட்ரோ ரயில் நிர்வாகம் முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சென்னை மெட்ரோவை பொறுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா 54.1 கிலோமீட்டர் தொலைவிற்கு பச்சை மற்றும் நீலம் வழித்தடம் என இரண்டு வழித்தடத்துல இயங்கி வருகிறது. இந்த ப்ளூ லைன் பாத்தீங்கன்னா விம்கோ நகர் முதல் விம்கோ நகரிலிருந்து சென்னை சர்வதேச விமான நிலையம் வரையிலும், பச்சை வழித்தடம் என்பது சென்னை சென்ட்ரலில் இருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் ஸ்டேஷன் வரையும், அதே போல ஊதா லைன் என்பது மாதவரம் பால் காலனி முதல் சிறுசேரி சிப்காட் 2 வரையும் தற்போது போடப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரையிலும், மாதவரம் முதல் சிறுசேரி சிப்காட் வரையிலும், பூந்தமல்லி முதல் கலங்கரை விளக்கம் வரையிலும் என இந்த மூன்று வழித்தடத்துல இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் சுமார் 116 கிலோமீட்டர் தொலைவிற்கு தற்போது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் நீட்டிப்பாக நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வெளிப்பகுதிகள், அதாவது சென்னையை விட்டு வெளிப்பகுதியிலிருந்து திருவள்ளூர், ஆவடி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வருவதனால அவங்களும் இந்த மெட்ரோ ரயில வந்து பயணம் செய்வதற்காக நீட்டிப்பாக கோயம்பேடு முதல் முகப்பேறு வழியாக ஆவடி ஒரு வழியிலையும், அதே போல பூந்தமல்லியிலிருந்து புதிய விமான நிலையம் அமைய இருக்கக்கூடிய பரந்தூர் வரையிலையும் இரண்டாவது வழித்தடங்கள்ல மெட்ரோ ரயில் அமைப்பதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்யும் பணியும் மெட்ரோ ரயில் நிர்வாகம் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் வடசென்னை மக்களின் போக்குவரத்தை மிகவும் எளிமையாக்கும் வகையில அவர்களுடைய கோரிக்கை ஏற்கும் வகையில மாதவரத்திலிருந்து விம்கோ நகர் வழியாக எண்ணூர் வரை சுமார் 16 கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய வழித்தடத்திற்கான சாத்தியக்கூறு ஆய்வறிக்கையை மெட்ரோ நிர்வாகம் தயாரிக்க திட்டமிட்டுள்ளது. இதற்கான முறையான டெண்டரை விரைவில் வெளியிட உள்ளது மெட்ரோ நிர்வாகம்.
விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மணிவண்ணன்.